Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனுசு ராசியில நீங்க பிறந்திருக்கீங்கன்னா இந்த வருஷம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்கணும். இந்த வருஷத்துல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, முக்கியமா இந்த வருஷத்துல சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு பயிற்சி, அத்தனை கிரகங்களும் பயிற்சி ஆகிறாங்க. இந்த வருஷம் 2025 மார்ச் மாசம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பயிற்சி இருக்கு. இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 4ஆம் இடத்துக்கு போறார். அது இல்லாம இந்த வருஷம் மே மாசம் 14ஆம் தேதி இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த வருஷம் குரு பயிற்சி ஆன 4வது நாள்லேயே ராகு கேது பயிற்சி இருக்கு. ராகு பகவான் இது வரைக்கும் உங்களுடைய தனுசு ராசிக்கு 4ல இருந்து ஒரு 3ஆம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்த கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு கோச்சாரத்துக்கு வர்றார். ஆக இந்த வருஷம் சனி, குரு, ராகு, கேது 4 முக்கியமான கிரகங்கள் பயிற்சி ஆகிறாங்க. இதையெல்லாம் கணக்கில் எடுக்கிறோம். இவங்க எங்க இருக்காங்க, எந்த இடங்களெல்லாம் பார்வையிடுகிறாங்க, எந்தெந்த நட்சத்திரத்தின் வழியாக நமக்கு என்னெல்லாம் செய்ய போறாங்க, இதையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு மற்ற கிரகங்கள் எங்கெல்லாம் நிற்கிறாங்க அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த வருஷம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்கணும். பேசிக்கலா நம்ம ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கணும். எல்லா கிரகங்களும் நல்ல கிரகங்கள் தான், எல்லாமே நன்மையை செய்யும். அதே சமயத்துல எல்லா கிரகங்களும் தீமையையும் செய்யும். நமக்கு பேசா ஒரு கிரகம் குரு செய்யறாருன்னா சனி செய்ய மாட்டாரு. ஒருவேளை குருவும் சனியும் செஞ்சா ராகு செய்ய மாட்டாரு. இவங்கெல்லாம் செஞ்சா கேது செய்ய மாட்டாங்க. இப்படி ஏதோ ஒரு கிரகம் நம்ம வாழ்க்கையில நம்மளை இயக்கிக்கிட்டே இருக்கும். அல்லது அவர்களுடைய ஆளுமையில தான் பிடியில தான் நம்ம அத்தனை பேரும் வாழ்ந்தாக வேண்டிய காலகட்டத்தில் இருக்கும். அப்படி பார்க்கிற போது எந்த கிரகம் நமக்கு சாதகமா இருக்கும் அல்லது பாதகமா இருக்கும் அப்படிங்கிறது தெரியாது. இங்க நம்ம என்னெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்க போகுது அப்படிங்கிறத தான், எந்தெந்த கிரகத்தால் என்ன நன்மை அப்படிங்கிறத இப்ப பார்க்கிறோம். இந்த பலன்களை நம்ம எப்படி பார்க்கிறோம்னா, முதல்ல தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் உங்களுடைய பண வரவு, அதிர்ஷ்டம், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கிறோம். அடுத்தபடியாக உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கு, ஜாப் எப்படி இருக்கு, இந்த வருஷம் உங்களுடைய கரியர் எப்படி இருக்கு, இதை பார்க்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்கு, சொந்த பிஸ்னஸோ மற்ற துறைகளோ உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அடுத்தபடியாக உங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குங்கிறத பிரதானமாக இந்த வருஷம் பார்க்குறோம். அடுத்து உங்களுடைய மன வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத அடுத்த ஸ்டெப்பு பார்க்குறோம். அதுக்கடுத்து உங்களுக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து மற்ற துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு, இறுதியில் நமக்கு ஏதாவது சாதக பாதகமான விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறத நம்ம இப்போ பிரித்து பார்க்க போகிறோம்.
முதல்ல இந்த வருஷம் உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கு, பொருளாதார சூழ்நிலைகள். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கிறார். மார்ச்சுக்கு அப்புறம் 10ஆம் பார்வை உங்க ராசியை பார்க்கிறார். குரு பகவானை மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் பார்க்கிறார். இதுவே உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். ஏன்னா உங்க ராசியை குரு பார்க்கறது உங்களுக்கு தெய்வ அனுகூலம். அது மட்டும் இல்ல, குரு பகவான் உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. மே மாசத்துக்கு அப்புறம் 11ஆம் இடம் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாசை அத்தனையுமே பூர்த்தி ஆகுது. ஆக உங்க கையில இந்த வருஷம் பணம், பொருள் இருக்கும், தனவரவு இருந்துகிட்டே இருக்கு. பொருளாதாரம் என்பது உங்களுக்கு குறைவில்லை. யாருடைய பணமாவது உங்க கையில இருப்பதற்கான வாய்ப்புகள், மணி ரொட்டேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன் இந்த மணி ரொட்டேஷன் அப்படின்னா, ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு இந்த 2025 மே மாசம் 18ஆம் தேதி வர்றார். ஆக மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் பெரிய லெவல்ல நீங்க பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்சஸ் ஆகும். அந்த காலத்திலிருந்தே உங்களுக்கு பொருள் வரவு, பண வரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு, எதிர்பாராத தனவரவை நீங்க சந்திப்பதற்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும், ஜாப் எப்படி இருக்கும், கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்படி இருந்தாலே மார்ச்சுக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவல்ல ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக கிடைக்கும். ஆக வேலை தேடுகிறவங்களுக்கு 29 மார்ச்சுக்கு அப்புறம் டெஃபினட்டா நல்ல ஒரு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எனக்கு வேலையில ஏஜ் ஆயிருச்சு, இனிமேல் எனக்கு வேலை கிடைக்குமான்னு தெரியல, பாசிபிலிட்டிஸ் இருக்குமான்னு தெரியலன்னு யாரும் நினைக்காதீங்க. கண்டிப்பா நீங்க உங்களுடைய ட்ரை பண்ணுங்க, உங்களுடைய ஏஜுக்கு தகுந்த வேலை கண்டிப்பா இருக்கு. அது மட்டும் இல்லை, நான் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில வந்துட்டேன், ஜாப் தேடிட்டு இருக்கேன், அது வேலை தேடிட்டு இருக்கேன், கிடைக்குமான்னா மார்ச் 29க்கு அப்புறம் டெஃபினட்டா கிடைக்கும். என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, என்னை லெஃப்ட் பண்ணிட்டாங்க வேலையை விட்டு அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்க. மார்ச் 29க்கு அப்புறம் நல்லதொரு வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக வேலைக்கு முயற்சி பண்ணுறவர்கள் அத்தனை பேருக்கும் வேலை உண்டு. ஏற்கனவே நீங்க சர்வீஸ்ல இருக்கிறீங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம், முன்னேற்றம் மார்ச் 29க்கு அப்புறம் இருக்கு. உங்களுடைய ப்ரொஃபஷன்ல நீங்க பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. குறிப்பா நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். ப்ரொமோஷன் எதிர்பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். வேற ஏதாவது மானிட்டரி பெனிஃபிட் எதிர்பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த காலங்களில் நீங்க பெரிய லெவல்ல உங்களுடைய வேலையில பண வரவு பொருள் வரவு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு போனஸ் எதிர்பார்க்குறீங்க, இன்சென்டிவ் எதிர்பார்க்குறீங்க, டெஃபினட்டா இருக்கு. வேலையில ஏதாவது டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்க அல்லது வேலையில இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்க, இது அத்தனையும் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்துல மார்ச் மாசத்துக்கு அப்புறம் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பெரிய ஹைலைட்டான விஷயம், உங்களுடைய ஜாபை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெரிய லெவல்ல சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய கொலீக்ஸ் மட்டுமல்ல, உங்களுடைய சுப்பீரியர் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களும் உங்களுக்கு பெரிய லெவல்ல உங்களுடைய கரியருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதனால இந்த வருஷம் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலையை பொறுத்த வரைக்கும் பெருசா ஒரி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை நீங்க ஜாப்பை விட்டுட்டு வெளியில வந்திருந்தாலும் டெஃபினட்டா நீங்க வேற ஜாப் கண்டிப்பா கிடைக்கும். அதுலேயும் மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சி, கேது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வர்ற. அப்படி வந்தாலே யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணுங்க. நீங்க ப்ரொஃபஷன் மட்டுமல்ல, சேஞ்ச் ஆஃப் பிளேசஸ் இருக்கு அண்ட் சேஞ்ச் ஆஃப் கம்பெனி இருக்கு, எல்லாமே மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அது மட்டுமல்ல, நான் வேற வேலை வர்றேன், வேற கம்பெனி மாறணும்னு நினைக்கிறேன், வேற கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் பாசிபிலிட்டிஸ் மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் இருக்கு. அது மட்டுமே இல்லை, நான் வேலையின் காரணமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்றேங்கிறவங்களுக்கும் தாராளமா நீங்க ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் மே மாசத்துக்கு அப்புறம் இருக்கு. ஸோ இந்த வருஷம் உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர், ஜாப் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத இப்போ பார்க்குறோம். பிஸ்னஸ் உங்களுடைய 7ஆம் இடத்துல குரு பகவான் வர்றாரு. இந்த வருஷம் மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய தொழில், நீங்க சொந்தமா தொழில் பண்ணீங்கன்னா அந்த தொழில் ஓரளவுக்கு லாபகரமாக உங்களுக்கு இருக்கும். ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸ்ல நீங்க பெரிய லெவலில் பார்ட்னர்ஷிப்போடு பண்றீங்கன்னா பார்ட்னர்ஷிப்போ உங்களுக்கும் நல்லாவே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரெண்டு பேருமே லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுலேயும் மே மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது வரக்கூடிய காலங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்றீங்களோ உங்களுடைய பிஸ்னஸுமே நல்லா இருக்கும். அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் ஏதாவது இருந்தால் அந்த பணங்கள் இன்ஸ்டால்மெண்ட்ல வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு. நீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் பண்றீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்றீங்கன்னா மே 18ஆம் தேதிக்கு அப்புறம் அதனால் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்க பிஸ்னஸ் பெரிய லெவலில் எஸ்டாப்ளிஷ் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. அது மட்டுமல்ல, தனுசு ராசியில பிறந்த உங்களுக்கு மார்ச்சுக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால யாரெல்லாம் பிஸ்னஸை பெரிய லெவலில் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, ஒரு பெரிய லெவல்ல ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஒரு பெரிய தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த காலங்கள்ல இருக்கு. அந்த வாய்ப்பை நீங்க பயன்படுத்துறதுக்கான சூழ்நிலைகள், அரசாங்கத்தால் உங்களுக்கு நன்மைகள், இது அத்தனையும் உங்களுக்கு மார்ச் மாசம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த காலங்கள்ல உங்களுடைய மன வாழ்க்கை எப்படி இருக்கு? ஸோ யாருக்கெல்லாம் மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் இது வரைக்கும் திருமணம் தடைப்பட்டிருக்கு, நடக்காம இருக்கு அப்படின்னு இருக்கோ, கண்டிப்பாக திருமணம் நடக்கும். நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த காலங்கள்ல உங்களுடைய காதல் விஷயங்கள் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்கு, பிரச்சனை இருக்கு, லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது விஷயத்துல கொஞ்சம் கவனம். இந்த காலங்கள்ல ரொம்ப நாளா எங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கு. குடும்பத்துல ஏதோ ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. உங்களுடைய ட்ரீட்மெண்ட் சக்சஸ்ஃபுல் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த வருஷம் இருக்கு. அது மட்டும் இல்ல, குழந்தைகளால் நற்பலன்கள் உண்டு. எதிர்பாராத தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்ல, இந்த வருஷத்துல உங்களுடைய எஜுகேஷன், அதில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் வரக்கூடிய இந்த மார்ச் 29ல உங்களுடைய அண்டர் எஜுகேஷன்ல ரொம்ப கவனமா இருங்க. உங்களுடைய ஹையர் ஸ்டடியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் வந்து வெளிநாட்டுக்காக ஹையர் எஜுகேஷனுக்காக வெளிநாடு போகணும், அல்லது அதர் ஸ்டேட் போகணும், அல்லது அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக போகலாம். அதுலேயே மே மாசத்துக்கு அப்புறம், மே உங்களுக்கு 18க்கு அப்புறம் யாரெல்லாம் சிறு தொழில் பண்றீங்க, சுய தொழில் பண்றீங்க, குறிப்பா வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்றீங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பிஸ்னஸ் நல்லா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது இல்லாம நீங்க ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகள்ல இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைன்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கு. நீங்க ஏதாவது அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்கு. உங்களுடைய தொண்டர்களால் மகிழ்ச்சி உண்டு. நீங்க அது மட்டுமல்ல, இந்த காலங்கள்ல கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு ஏற்றம் உண்டு. கலைத்துறைனா ஆய கலைகள் 64ல எந்த கலையில இருந்தாலும் உங்களுக்கு இந்த வருஷம் சிறப்பான பலன்கள் நிறையவே இருக்குன்னு சொல்லலாம். அதுலேயும் சனி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்க, அப்படி வரக்கூடிய இந்த மார்ச் மாசம் 29க்கு அப்புறம் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி வரும். அதை பத்தி நீங்க பெருசா ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. இங்கே வந்து சனி பகவான் உங்களுடைய 3ஆம் பிறகு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதுனீங்கன்னா கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. வேற எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது அத்தனையும் கொடுக்கக்கூடிய இந்த சனி பகவான் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த வருஷம் ரொம்ப கவனமா இருங்க.
ஸோ யாருக்கெல்லாம் இந்த வருஷம் விஷன்ல ப்ராப்ளம் இருக்கு, யூரினரி பிரச்சனை இருக்கு, கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு, லங்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சளி தொல்லைகள், ஆஸ்துமா, யூஸ்னோபிலிய ப்ராப்ளம் இருக்கிறவங்க, குறிப்பா முழங்காலுக்கு கீழே உள்ள பாகங்கள்ல பிரச்சனை இருக்கிறவங்க மிக மிக கவனம். உடம்புல ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நீங்க நல்ல டாக்டரை கவனிச்சு பாருங்க, இது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்ல, இந்த காலத்துல ஏதாவது லோன் அப்ளை பண்ணீங்கன்னா கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்கினீங்களோ அதெல்லாமே ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு வேலையாட்கள், லேபர்ஸை நீங்க எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அமைவார்கள். இது எல்லாமே தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இருக்கு. ஸோ இந்த வருஷம் மெயினா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு முக்கியம். எது எப்படி இருந்தாலும் இந்த வருஷம் உங்களுடைய விருப்பம், எண்ணம், ஆசை, அபிலாஷை அத்தனையும் பூர்த்தியாகும். ஏன்னா குரு பகவான் மே மாசத்துக்கு அப்புறம் உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய நட்பு வட்டாரம் பெரிய லெவல்ல டெவலப் ஆகும். நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருந்தாலும் அவர்களாலும் நன்மைகள் உண்டு. இந்த வருஷத்துல மார்ச் 29க்கு அப்புறம் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால யாரெல்லாம் பெர்மனன்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ நீங்க பழைய இடம் அல்லது வீடு அது வீட்டு உபயோகப் பொருட்களை கொடுத்துட்டு புதுசா பொருட்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. குறிப்பா மே மாசம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி விற்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு நல்ல விலைக்கு போவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. நான் ரொம்ப நாளாக ஊர் மாறணும், இடம் மாறணும், வீடு மாறணும்னு ஆசைப்பட்டவங்களுக்கெல்லாம் அதற்கான சோர்சஸ் இந்த வருஷம் நிறையவே இருக்கு. ஸோ இந்த வருஷத்துல யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்களோ பரவாயில்லாம லாபம் வருமானத்தை சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் நிறைய உண்டு. இந்த வருஷம் முழுவதுமே நீங்க முழு முதற் கடவுள் விநாயகரை தரிசனம் பண்ணுங்க. அது இல்லாம பெருமாள் கோயில்ல இருக்கக்கூடிய நீங்க கருடாழ்வாரை சேவிச்சுட்டு வாங்க. குறிப்பா நரசிம்மருடைய வழிபாடு இந்த வருஷம் முக்கியம். எங்க இருந்தாலும் சரி நீங்க துர்க்கை அல்லது காளியுடைய வழிபாடு, குறிப்பா சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.